வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக நட்சத்திர பலன்கள் என்ற வரிசையின் கீழ் குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 9ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி 24-11-2024. வாங்க இப்போ இன்றைய நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நீங்கள் நம்ம தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்துங்கள். உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துகளையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? நமது தமிழ்ச்சித்தர் யூடியூப் சேனலை இதுவரை 5750 அன்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. அவர்களுக்கு மனப்பூர்வமான வாழ்த்துகளும் நன்றியும் தெரிவித்துக் கொள்வது உங்கள் தமிழ்ச்சித்தர் யூடியூப் குழுமம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? இன்றைய நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். முதல்ல மேஷ ராசியில் உள்ள நட்சத்திரங்களுக்கான பலன்களை பார்ப்போம். அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் 3, அதிர்ஷ்டமான நிறம் பொன்னிறம். அசுபதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் மூத்தவர்களின் ஆதரவு கிடைக்கக்கூடிய அற்புதமான நாளுங்க இன்னைக்கு. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எதையும் நம்மால் முடியும் என்ற தன்னம்பிக்கை கிடைக்கக்கூடிய நல்ல நாள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய பழைய பிரச்சனைகள் அனைத்தும் இன்று தீரக்கூடிய நல்ல நாள். ரிஷபராசி, அதிர்ஷ்டமான திசை மேற்கு, அதிர்ஷ்டமான எண் 1, அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ் நிறம். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் நீங்கள் எதிர்பார்த்தது கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான சூழல் இருப்பதால் இன்றைய நாள் நன்மைகள் உங்களுக்கு நடைபெறும். மிருகசீட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுகூலமான செய்தியோட புதிய வேலை சம்பந்த செய்தியும் கிடைக்கும் உங்களுக்கு. மிதுன ராசி, அதிர்ஷ்டமான திசை வடக்கு, அதிர்ஷ்டமான எண் 9, அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் மஞ்சள் நிறங்க. மிருகசீட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் ஃபினான்ஸ் விஷயத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. நெருக்கடி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் எதுலேயும் பொறுமை கொஞ்சம் அவசியம் இன்னைக்கு தேவை. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் சகிப்புத்தன்மையும் அனுசரிப்பும் உங்களுக்கு இன்றைக்கி தேவைப்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும்.
கடகராசி, அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் 2, அதிர்ஷ்டமான நிறம் இளம் பச்சை நிறங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய மனது தெளிவு கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சிக்கல்கள் மாறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு முன்னேற்றம் அடைய சிலர் உங்களுக்கு உதவி செய்வாங்க. சிம்ம ராசி, அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் 1, அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு நிறங்க. மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய ஆசைகள் இன்று நிறைவேறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். பூர்வ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கேட்ட இடத்துல உதவி கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க. உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதுமை, எதிலும் புதுமை என்ற தத்துவம் இன்னைக்கு உங்களுக்கு புரியும். கன்னிராசி, அதிர்ஷ்டமான திசை மேற்கு, அதிர்ஷ்டமான எண் 5, அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறங்க. உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய முழு திறமையும் இன்னைக்கு வெளிக்காட்டுறதுக்கான வாய்ப்புங்க. அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மனக்குழப்பம் தீரக்கூடிய நல்ல நாளுங்க. சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அலைச்சல் ஏற்படும், ஆனால் ஆதாயமும் இருக்கும். துலாம் ராசி, அதிர்ஷ்டமான திசை மேற்கு, அதிர்ஷ்டமான எண் 6, அதிர்ஷ்டமான நிறம் அடர் பச்சை நிறம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய நல்ல நாளுங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நண்பரின் உதவி கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு மன தெளிவு அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. விருட்சக ராசி, அதிர்ஷ்டமான திசை வடக்கு, அதிர்ஷ்டமான எண் 9, அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு நிறம். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய பழைய எதிர்ப்புகள்லாம் இன்னைக்கு மாறக்கூடிய நாளாக இருக்கும். அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வியாபாரத்தில் நல்ல லாபம் இருக்கும். கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஃபினான்ஸ் விஷயத்தில் இருந்த நெருக்கடி மாறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். தனுசு ராசி, அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் 7, அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் மஞ்சள் நிறங்க. மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு முன்னேற்றம் அடைகிறதுக்கு ஒரு மூத்தவர் வழி உபாயம் சொல்லுவார் உங்களுக்கு. பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு ஆர்வம் ஏற்படுறதுனால கொஞ்சம் அவசரமும் படுவீங்க.
உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மன திருப்தி அடையக்கூடிய நல்ல நாளுங்க. மகர ராசி. அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு. அதிர்ஷ்டமான எண் 2. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறம். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சாதகமான நாளாக இந்த நாள் இருக்கும். நன்மை உங்களுக்கு நடைபெறும், அதில் மாற்றம் இல்லைங்க. திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மூத்த சகோதரியின் ஒத்துழைப்பு இன்னைக்கு கிடைக்கும். அபிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மனைவியின் ஆதரவு கிடைக்கும் இன்னைக்கு. கும்பராசி. அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்டமான எண் 3. அதிர்ஷ்டமான நிறம் ஊதா நிறங்க. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் குடும்பத்தில் கணவன் மனைவி நெருக்கம் உண்டு. சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நல்ல நாளுங்க. புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஒருவருக்கு ஒருவர் புரிதல் ஏற்படக்கூடிய நல்ல நாளுங்க. மீனராசி. அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்டமான எண் 5. அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய சிந்தனைகள் ஏறுமுகத்தில் இருக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் வாழ்க்கையின் தத்துவம் புரிய வரும் உங்களுக்கு. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பயணங்களில் நன்மை உண்டு இன்னைக்கு. ஆக அனைத்து நட்சத்திர அன்பர்களும் இன்புற்று இருக்க எல்லாம் வல்ல இறைவன் ஈசன் உங்களுக்கு அருள் செய்வதோடு துணை இருப்பார் என கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. வாழ்க நலமுடன்.